பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் எழுபத்தி ஏழு, இறைவார்த்தை இரண்டு. என் துன்ப நாளில் என் தலைவரை நாடினேன், இரவில் அயராது கை கூப்பினேன், ஆனாலும் என் ஆன்மா ஆறுதல் அடையவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஆசீர்வாதம் என்பது நான் மட்டும் உங்களுக்கு கொடுப்பது அல்ல, நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளை, பிள்ளைகள் தாய் தந்தையர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். உங்களுடைய ஆசீர்வாதம்தான், உங்களுடைய மகிழ்ச்சி தான் ஆண்டவருக்கு மிகவும் பிடிக்கும். எனவே இந்த நாளிலும் கூட நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கிறீர்கள். என இந்த நாளிலும் கூட அவர் உங்களுக்கு பக்க பலனாய் இருந்து நீங்கள் இழந்து போன நிம்மதியை உங்களுக்கு தர சித்தமாயிருக்கின்றார். எனவேதான் இந்த நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், துன்ப நாளில் யாரை நாடுகிறீர்கள் என்பதை பற்றி நம்மிடம் கேட்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் துன்பம் உண்டு, எல்லாருடைய வாழ்க்கையிலும் சோகம் உண்டு, எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் உண்டு, கடன் பிரச்சனைகள் உண்டு, திருமண பிரச்சனைகள் உண்டு, பாருங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாத பிரச்சனைகள் உண்டு, வேலை செய்கின்ற இடத்திலே பிரச்சனைகள் உண்டு, ஏற்ற தாழ்வுகள் உண்டு, நண்பர்களுக்கு இடையே பிரச்சனைகள் உண்டு. இந்த உலகத்தில் நாம் பார்க்கும் பொழுது பணி செய்ய இடங்களில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உகந்த உங்களை ஏற்றுக்கொண்டவர்கள் கூட உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். நாம் வழிபடக்கூடிய இடங்களுக்கு கடந்து செல்லும் பொழுது அங்கேயும் பிரச்சனைகள் உண்டு. குருத்துவ வாழ்க்கைக்கு கடந்து வந்தவருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் உண்டு. அருட்சகோதர சகோதரருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் உண்டு. இவை எல்லாவற்றையும் நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்கக்கூடிய வேளையிலே இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய துன்ப நாளில் என்னை நினைவு கூறுங்கள், நீங்கள் என்னை நாடுங்கள், என்னை தேடுங்கள், அப்பொழுது நான் உங்களுடைய துன்பங்களின் அந்த நாளில் உங்களோடு கூட இருந்து செயலாற்றி உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய துன்பங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், இதுதான் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு மகா பெரிய ஆசீர்வாதமாய் இருக்கின்றது. பழைய ஏற்பாட்டிலே தானியேல் புத்தகத்திலே மூன்று நபர்களை குறித்து நாம் பார்க்கலாம்.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த மூன்று இளைஞர்களும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னை கரைபடுத்தி விடாதபடி, பாவத்தில் விழுந்து விடாதபடி ஆண்டவரோடு இணைந்து ஆண்டவரிடம் செபித்து ஆலோசனை கேட்டு நடக்கக்கூடியவர்களாக அந்த நெபுச்சந்த் நேசருடைய அரண்மனையிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். அவர்களுக்கு எதிரான பொய்யான அநேக குற்றங்களை சுமத்தினார்கள். அவர்களுக்கு துன்பத்தை வரவழைத்தார்கள். அங்கு நடந்தது என்ன? இந்த நெபுச்சந்த் நேசர் அரசர் அவரை அவர்கள் மூவரையும் எரிகிற அக்கினி சூளையில் போடுவதற்காக ஒப்புவித்தான். அவரை அந்த அக்கினி சூளையின் பக்கத்தில் அழைத்து போகக்கூடிய நேரத்தில் அந்த சேவ சேவகர்கள், அந்த காவலர்கள் மரித்து போனார்களாம். அந்த அளவுக்கு அந்த சூளையை சூடுபடுத்தினார்கள். அதற்குள் அவர்களை கட்டுகளாக கட்டி தூக்கி எறிந்தார்கள். நடந்தது என்ன? அந்த மூவரும் கட்டு அவிழ்ந்தவர்களாய் அந்த அக்கினிக்குள்ளே அப்படியே நடந்து கொண்டு இருந்த பொழுது அவரோடு இன்னொரு மனிதரும் நடந்து கொண்டு இருந்தாராம். அந்த அரசர் அதை உற்று கவனிக்கின்றார். பார்த்த உடனே சொல்லுகின்றார், இவர் தெய்வ மைந்தனை போல் இருக்கிறாரே என்று அந்த இடத்திலே சாட்சி பகிர்கின்றார். இவர்கள் மூவரும், இந்த மூன்று இளைஞர்களும், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடிய இந்த மூவரும் நடனமாடி ஆண்டவரை ஸ்தோத்தரித்து ஆண்டவரை நோக்கி பாடல் பாடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அப்பொழுது இந்த அரசன் சொல்லுகின்றான், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூவரும் நீங்கள் வெளியிலே வாருங்கள் என்று. மூவரும் வெளியிலே வந்தார்கள். அவர்கள் உடுத்திருந்த அந்த துணிகள் கூட கரிந்து போகவில்லை. அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், ஆண்டவர் துன்ப நாளில் அவர்களை சூழ்ந்திருந்து பாதுகாத்தார். அப்படிப்பட்ட ஆண்டவரை அதிகாலையில் விசுவாசத்தோடு தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் கைவிட்டு விடுவாரா? உங்களுடைய துன்பங்களின் நடுவில் அவர் இருக்கிறார் அல்லவா? உங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கிறார் அல்லவா? நீங்கள் கேட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா? நீங்கள் அவரிடம் விருப்பப்பட்டு எதையெல்லாம் எனக்கு தகப்பனே செய்யும், வேலையை கொடும், குழந்தை பாக்கியத்தை கொடும், திருமண தடையை மாற்றும், நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்து என்னை உயர்த்தும், நல்ல ஞானத்தை கொடும் படிப்பதற்கு என்று சொல்லி செபித்த பொழுது உங்களுடைய ஜெபத்தை கேட்டு அந்த துன்ப நேரத்திலே ஆறுதலாய் இருந்தார் அல்லவா? அவரை விட்டுவிட்டு இந்த நாட்களிலே நீங்கள் ஏன் உங்களுடைய திருமணத்திற்காக குறி சொல்கிறவர்களையும் ஜாதகம் பார்க்கிறவர்களையும் தேடி போகிறீர்கள்? அன்பார்ந்தவர்களே, நீங்கள் அவ்வாறு போவீர்கள் என்றால் ஆண்டவர் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவினுடைய கடவுள் உங்களோடு கூட இருக்க மாட்டார். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் துன்ப நாளிலே என்னோடு என் தந்தை இருந்தார், அதே போல் உன்னுடைய துன்ப நாளிலே உனக்காக நான் இருக்கின்றேன். நீ என்னை நாடி தேடி தேடினால், இறை ஏறாது ஒவ்வொரு நாளும் கூக்குரலிட்டு ஜெபித்தால் நான் உனக்கு பக்கபலனாய் இருப்பேன் என்று. எனவே தான் தாவீது இரவும் பகலும் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டு கூப்பிட்டார். ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட பொழுதெல்லாம் ஆண்டவர் அவருடைய குரலை கேட்டு அவரிடம் இறை வாக்கினரை அனுப்பி அவரோடு பேசி எல்லாவித ஆசீர்வாதங்களையும் கொடுத்தார். பாருங்கள், சவுல் தாவீதுக்கு துன்பத்தை வருவிக்க வேண்டும் என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருந்தான். எப்படியாவது தாவீதை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி இந்த உலகத்திலே அவன் அநேக காரியங்களை தாவீதுக்கு எதிராக செய்தான். அன்பார்ந்தவர்களே, ஆனால் ஆண்டவர் சவுல் அரசனை தாவீதுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தார். தாவீது சவுலுக்கு எதிராக எந்த ஒரு தீமையும் செய்யவில்லை. இதுதான் அன்பார்ந்தவர்களே, நாம் வாழக்கூடிய நாட்களிலே துன்பமான நேரத்திலே நாம் ஆண்டவரை நாடினோம் என்றால் ஆண்டவரை போல் வாழ்வோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து செயலாற்றுவார். இந்த நாளிலும் யோவேல் இரண்டு பதிமூன்றை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே இந்த நாளிலே ஆண்டவராகிய கடவுளை தேடி வருவோம். நாம் இந்த நாளில் அவரை விசுவாசத்தோடு நாடி வந்து அவரிடம் கேட்போம். அவர் நமக்கு பக்க பலனாய் இருந்து நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் எடுத்து மாற்றி துன்ப நாளில் துணையாயிருந்து நம்மை ஆசீர்வதித்து இழந்து போன நிம்மதியை திரும்ப தருவாராக. இப்பொழுது சில மணித்துளிகள் அவரை நோக்கி நாம் ஜெபிப்போமா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சுவாமி. துன்ப நாளில் யாரை நாடுகிறீர்கள் என்று சொல்லி இந்த நேரத்திலே நீர் எங்களோடு பேசியிருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. துன்ப நாட்களில் நாங்கள் தேடி சென்ற மனிதர்களெல்லாம் எங்களை ஏமாற்றி விட்டார்கள் அப்பா. இந்த நேரத்திலே விசுவாசத்தோடு எங்களுடைய துன்பங்களோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம் தகப்பனே. கை கூப்பி ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. விசுவாசத்தோடு உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகின்றோம். இழந்து போன நம் நிம்மதியை திரும்ப பெற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். நீரே இரக்கம் நிறைந்த தெய்வம், நீடிய பொறுமை உள்ளவர், அருள் நிறைந்தவர், செய்யற்கரிய தீங்கை குறித்து மனம் மாறி உமது பிள்ளைகளை நீர் ஏற்றுக்கொள்கிறவர். எசாயா நாற்பத்தி மூன்று இரண்டில் வாசிக்கும் பொழுது, நீர்நிலைகள் வழியாக நீ செல்லும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன், ஆறுகளை கடந்து செல்லும் பொழுது அவை உன்னை மூழடி மூழ்கடிக்கப்படாம், தீயின் நடந்தாலும் சுட்டெரிக்கப்பட மாட்டாய் என்று சொன்னீரே. உமது வார்த்தையின்படி துன்ப நாளிலே உம்மை மட்டும் தேடி நாடவும், உமது வார்த்தையின்படி எங்களை அழைத்து செல்லவும், இழந்து போன நிம்மதியை திரும்ப தரவும் உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். துன்ப நாளில் அவரை தேடுவோம், அவரை நாடுவோம், அவரும் நமக்கு பக்கபலனாயிருப்பார். இப்பொழுது அவர் தரக்கூடிய விண்ணக ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.